அப்படி ஃபவுல் ட்ரோபியன் பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீமை எடுத்துக்குவோம். ஹீரோஸ் பார்க்க பொம்புனாங்க. ஒரு ஸ்கூப் சேர்த்தால் அது போதுமானதுன்னு நினைக்கிறேன். மேலும் சில ஓரியோ குக்கீகள். இவர் கொண்டோ போலவே ஸ்வீ ஓரியோக்கள். சில கிராமேல் சிரப் மூடிய மூடுறேன். அதனால் கொஞ்சம் இருக்கலாம். கலவையை ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். ஒரு வாஃபிள் கோண வைக்கிறேன் மற்றும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் இதற்கு மார்ஷ்மெல்லோஸ் தூவப் போகிறேன். இத பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இத போடி விடுவோம். இப்போது இரண்டாவது கோனை செய்யலாம். சரி, என்ன இது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் என் பேர குழந்தைகளை நான் நேசிக்கிறேன், அவர்கள் துன்மார்க்கமாக இருந்தாலும். சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம். I saw this chocolate ice cream or the love pound the lunch and ஈரால் என பேர குழந்தைகளுக்காக எதுவும் வழிக்கோ எப்படும் அது காரமான சிப்ஸ்கோ சாப்பிடுறாங்க. பின் அவர்கள் சோயோதேன் சிவப்பு மிளகாயை விரும்புறாங்க. நான் எல்லாவற்றையும் அங்கே வைப்பேன். மற்றும் மூடி கொஞ்சம் காத்திருக்கலாம். ஓ, எனக்கு நினைக்கிறது எல்லாம் முடிந்து விட்டது. வாசனை, ஓ, ருசிகரமாக இருக்கிறது. I could Puna suppose her guts Sayers ice cream yard students words that could fit four close to a wood. Oh, Allah, it's so இருக்கு சொல்ல கிரீடர்ஸ்.
அணிக்குள் நல்லா இருக்குது. ஆனா யார் முதலில்? கல், காகிதம், கத்தி.
நான் வென்றேன். நான் முதலாவதாக இருக்கிறேன். சுவையானதை நான் எடுப்பேன்.
அது அருமையாக இருக்கிறது. முயற்சிப்போம்.
எனக்கும் சுவையான ஏதாவது வேண்டும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. டெட், உன்முறை.
வாங்க. ஐயோ, புழுக்கள்! என்ன ஒரு பயங்கரம்! அதை என் வாயில் வைக்க விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
பாட்டி ஏன் அப்படி செய்தார்?
ஓ, இது கடினமாக இருக்கிறது.
சரி, நான் முடித்து விட்டேன்.
ஓ, அடடே, ஆம், நன்றி. எனவே ஐஸ்கிரீமுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான யோசனை எனக்கு வந்தது. ஒரு ஸ்கூப் சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம் மற்றும் ஒரு துண்டு வானவில் கேக். என் பேத்தியின் பிறந்த நாளுக்காக ஒன்றை தயாரிக்கிறேன். கொஞ்சம் காத்திருக்கலாம்.
அதை ஏற்கனவே அணைத்து விட்டேன். இது ரொம்ப சுவையா வந்தது. இது எல்லாம் ஐஸ்கிரீம் இயந்திரத்தில ஊற்றுவோம். கோனை உரித்து சாக்லேட் பந்துகளால் தூவுங்கள். எவ்வளவு சுவையா இருக்குது! யாரோ ஒருத்தர் அதிர்ஷ்டசாலி. ரெண்டாவது ஐஸ்கிரீமுக்கு நான் வெண்ணிலா ஸ்கூப் பயன்படுத்துவேன். எனக்கு அது போதுமானது என்று நினைக்கிறேன். மற்றும் வெங்காயம். அவைகள் துர்நாற்றமாக இருக்கின்றன, ஆனால் சரி சரி சரி, அவை நல்லவை மற்றும் ஆரோக்கியமானவை. மேலும் சரி, கொஞ்சம் நறுக்கிய மாமிசம். ஆமாம், அது அருவருப்பாக இருக்கும். அது கட்லெட்க்கு சிறந்ததாக இருக்கும், ஆனால் ஐஸ்கிரீம்க்கு அல்ல. உண்மையை சொன்னால் இதன் வாசனை மிகவும் மோசமாக இருக்கிறது. நான் இதை இயந்திரத்துல போட்டு சில நாய் உணவை தூவுகிறேன். ஓ, என்ன அழகான கோன்! ஊ.
ஓ, நான் முதலில் இருக்கட்டும்.
அந்த கோணை நான் எடுப்பேன். இது சாப்பிடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது இது சாக்லேட் ஐஸ்கிரீம் காண்டியுடன். இது ருசியானது, ருசியானது. அன்னி, நீ நினைக்க கூட முடியாது. போ.
அது அழகாக இருக்கிறது, ஆனால் அது மோசமாக மணக்கிறது. ஓ டேட், நான் ஒரு மோசமான ஐஸ்கிரீம் பெற்றேன், ஆனால் நான் அதை முயற்சிக்கிறேன். நான் துணிச்சலானவள். அஃப், என்ன ஒரு பயங்கரம்! நான் சாப்பிட முடிக்க வேண்டும்.
அதை பார்க்க முடியாது.
அது சரி, ஆனால் எப்படியோ அது. ஓ, எனக்கு உடம்பு சரியில்லை.
சராசரி. ஆனால் இந்த முறை பேர குழந்தைகள் என்ன வேண்டும்? நான் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுப்பேன். அவர்கள் அதை ரொம்ப விரும்புகிறார்கள். பின்னர் நான் கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்பேன். அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கிடத்தில் நுடெல்லாவும் இருக்கிறது. நாங்கள் அதை நிறைய சேர்ப்போம். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் போல. இப்ப மூடிய மூடி அதை இயக்குவோம். முடிந்தது. இதை இயந்திரத்தில் வைக்கலாம். ஆஹா, இந்த ஐஸ்கிரீமை பெறும் அதிர்ஷ்டசாலிக்கு நான் பொறாமைப்படுகிறேன். மேலே ஜெல்லி கற்களை தூவுங்கள் மற்றும் அடுத்ததுக்கு செல்லலாம். நமக்கு ஒன்று தேவை. ஆஃப். ஓ, இது என்ன? ஓ, நான் அதை கீழே போட்டு விட்டேன். நான் முழுமையா குருட்டு. மலப்பா, நான் எங்கே இருந்தேன்? <laughs> ஒரு ஸ்கூப் மாம்பழ சோர்பெட். சரி, நான் அதுல மூத கச்சா முட்டைகளை வைக்கிறேன். <laughs> அது குரலுக்கு நல்லது. சோ எனக்கு அது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
மற்றும் ஒரு சுவையான பர்கர்.
ஓ, நீர் ஆல்சம் சட்டீர் பர்கட்.
அது.
தயார். இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனையும் சத்தான ஐஸ்கிரீமையும் வையுங்கள்.
மீன் மேலே வைக்கிறேன். ஐயோ,
அருவருப்பு. ஆமாம், நாற்றம் கொடுமையா இருக்குது.
நீ என் சகோதரி, அதனால் நீ முதலில் தொடங்கு. ஆணி இல்லை. சரி.
ஆமா, சரி, அப்போ நான் இதை தேர்வு செய்கிறேன். வா, அது நல்லா இருக்கு.
அப்படி என்றால் எனக்காக கொஞ்சம். நான் உன் சகோதரி.
மிகவும் நிச்சயமாக என் அன்பான சகோதரி.
ஆம், ஓ ஆம்.
அது உங்களுக்காக.
ஹா, இது ஒரு கிண்டல்.
நான் அதை எனக்கே சாப்பிடுவேன். உன் உதவி தேவையில்லை.
அப்போ நான் என் ஐஸ்கிரீமை சாப்பிடுறேன். ஓ இல்ல, ஓ my God,
அது மீனா? எனக்கு இது வேண்டாம். ஆஹா அண்ணா, உனக்கு இரண்டாவது ஐஸ்கிரீம் வேண்டுமா?
இல்ல.
இல்லையா? சரி, பரவாயில்லை. நான் அதை எனக்கே சாப்பிடுகிறேன், அல்லது குறைந்தது முயற்சிக்கிறேன். எல்லா மீன்களும் நம்மை மிகவும் மோசமாக இருந்தன. ஆனால் இது ஒரு சவால்.
அண்ணி, உனக்காக எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது.
நான் சமையல் கலை மாஸ்டர் பீஸ் செய்ய தயாராக இருக்கிறேன். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எடுத்து அதை பிளெண்டரில் வைக்கிறோம். இப்போது எனது பிடித்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் மற்றும் சில சிப்ஸ். டெடிக்கு இந்த நாசோஸ் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
அதுதான், தேனை பற்றி மறந்தே போனேன்.
தேன் உங்களுக்கு மிகவும் நல்லது. இப்படிப்பட்ட ஐஸ்கிரீமை சாப்பிட்ட பிறகு நீங்கள் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். மூடியை மூடி இயக்கி காத்திருக்கலாம். அதை அணைத்து விடுங்கள். அதை ஊற்றி சிறிய டோனட்களால் தூவுங்கள். எவ்வளவு அழகான கோன்! நீங்க இத சிப்ஸோட பண்ணிருக்கீங்க கூட சொல்ல முடியாது. அடுத்ததா போகலாம். இரண்டாவது ஒண்ணு வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல இருந்திருக்கும். ஒரு ஸ்கூப் போதுமானது. ஓ, எனக்கு ஏற்கனவே சில யோசனைகள் உள்ளன. ப்ரோக்கோலி. ஓ ஆமாம், சமமிக்க ப்ராக்கோலி நான் ஐஸ்கிரீமில் சேர்க்கிறேன்.
மற்றும் கொஞ்சம் கேச்சப். தக்காளி கேச்சப்.
அத்தோட எல்லாமே சுவையாக இருக்கும். மூடிய மூடி காத்திருக்கிறோம்.
இப்போது அதை சாதனத்தில் ஊற்ற நேரம் வந்தது. கோன் தயாராக உள்ளது.
மேலே ஏதாவது தூவுவோம். ஆமாம், ஏன் சில பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை பயன்படுத்தக்கூடாது? குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். ஓ, அதுதான்.
என் பேர குழந்தைகள் இதை விரும்புவார்கள் என்று நம்புகிறேன்.
சரி, என்னை தொடர்ந்து மட்டும்.
இது எனக்கு நன்றாக தெரிகிறது. எனது பிடித்த சீரியல் வளையங்கள் சுவையாக இருக்கிறது.
ஓ ஆம்.
எனக்கு சிவப்பு ஐஸ்கிரீம் மற்றும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கிறது. அருமையான கூட்டணி.
வாங்க பந்தயம் போடலாம். 2, 3.
நீங்க லயபடி ஐஸ்கிரீமை இவ்வளவு வேகமா சாப்பிடுறது ஃபுல் ஆபத்தோட உறுதியாக உள்ளீர்களா? நீங்க முறை உடம்பு சரியில்லாமல் போகலாம். பாட்டி சென்றதை நீங்க உண்மையிலேயே விரும்புறீங்களா? ஓ, அப்பாவுக்கு அது அதிகமாக பிடிக்கவில்லை போல் இருக்கிறது. ஆனால் அன்னி தனது ஐஸ்கிரீமை விரும்புகிறாள்.
ஓ my God,
அவ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா. வா ஜெட், நீ இதை செய்ய முடியும்.
நான் எதையும் செய்ய முடியும்.
வாங்க வா அண்ணா.
ஓ ஆம்.
வரவேற்கிறோம். நான் எப்படி இவ்வளவு அவ்வளவாக அமைந்து விட்டேன்? என்னிடம் ஒரு பீட்சா மட்டும்தான் இருக்கிறது. மற்ற பீட்சாக்களை எல்லாம் வெல்ல நீங்கள் முயற்சி செய்யலாம்.
எல்லா பெட்டிகளையும் எடுத்தேன். கோபுரத்தை பார்க்க.
ஓ my cash, உனக்கு மிகப்பெரிய பீட்சா கோன் இருக்கிறதே. ஆனா எனக்கோ ஒண்ணு கூட இல்ல. நீங்க விரைவாவே சாப்பிட்டு தொடங்கிடுங்க. என் பீட்சா சுவையா இருக்குதுன்னு நான் நம்புறேன். இது மற்றவத்தை விட ருசிகரமா தெரியுது. சுவையாக இருக்கிறது.
என்ன பெருங்களவுக்கு சீஸ்! எனக்கு சீஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஹே, நான் உன்னிடம் மரியாதை பெற
மிச்சமாக சொல்றேன்னா சொல்லலாமா? இதெல்லாம் எடுத்துக்கோ.
என்ன நாம ஏன் சண்டையிடுகிறோம்?
நான் அறிந்தே செய்தேன். என் பீட்சாக்களை நானும் கொடுங்கோடு. அவற்றை பார்த்தாலே வாயில் நீர் ஊறுகிறது. உங்களின் வீடுகள் அழுக்காகாமல் அதைவிட வேகமாகவும் சௌகரியமாகவும் கடிக்க உருமாற்றம் கண்டுபிடித்துள்ளேன்.
இல்லை.
ஓ, யாராவது அதனை செய்யலாம் என்று நான் நினைக்கவில்லை. பீச்சுகள் ருசியாக இருக்கும். எனவே அவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.
நான் உங்கள் தொகுப்பாளர் சில்வர் நீங்கள் மற்றும் டான் இனி பீட்சா சாப்பிட முடியாது என்று நினைக்கிறேன்.
என்ன நடந்தது எனக்கு?
ஆனால் நமக்கு தேவையாக இருக்கிறது.
ஆனால் நான் உடனே சீரான நிலைக்கு திரும்ப வேண்டும். எனக்கு பல விஷயங்கள் மனதில் உள்ளன. வாவ், என் பிஸ்ஸா எங்கே? அதை யார் திருடிவிட்டார்? யார் அங்கிருக்கிறோம்?
ஆஹா, எனக்கு அவமானமே இல்லை. ஏனெனில் என் கடைசி இரவுக்கான பார்சல் செய்ய சாப்பிடுவது குறித்து கவலைப்படுவதால் இது எனது மிகவும் சுவைமிக்க பீட்சாவை சாப்பிடுவதற்காக இருக்கிறது.
சவாலுக்கு நின்றீர்.
சரி, எதைங்களும் கீழே வைத்து நாம் சாப்பிட வேண்டாம். என்ன நடக்கலாம்? ஜெஃபர்சனை சாப்பிடலாம், தவறில்லையே. ஆமாம், இது ஒரு உண்மையான பீட்சா போட்.
என் மீது இப்படி தண்டனை ஏன்? எனக்கு பூண்டு பிடிக்காது.
ஏன் யாருக்காவது இது பிடிக்குமா?
நான் ஒரு பூண்டு பூந்தி மட்டும் வைத்திருக்கிறேன் என்பதால் நீங்கள் துரதிருஷ்டசாலிகள். நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? நீங்கள் அதை பறித்துக் கொள்வதில் முதல் நபராக இருப்பீர்கள். எளிது, நான் பையனல்ல. எனவே நான் மிகவும் சீக்கிரமாக ஓட முடியலாம். நான் வாந்தி எடுக்காம இருக்கா மட்டும் சரி. என்ன, நான் ஏற்கனவே வாந்தி எடுத்து விட்டேன். நான் அதை பொறுத்து கொள்ள முடியாது, களைத்து விட்டேன்.
நீங்கள் முழுவதும் பூண்டு சாப்பிட வேண்டும். எனக்கு உங்களுக்கென்று ஒரு சிறப்பு பரிசும் உண்டு. ஒரு பூண்டு பிழிய கருவி. அதில் அனைத்து பூண்டுகளையும் வைத்து நேராக உங்கள் வாயில் பிழியலாம். நான் வாசனை குணம் அனுபவிக்கிறேன். இது கேள்வி அல்ல. உங்கள் வாயை திறந்து கொள்ளுங்கள். ஆ,
அது ஏன் வாயில சிக்கிய மாதிரி
இல்ல.
இதன் மனம்.
அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் எப்போதும் என் பையிலே பஞ்சு இருப்பது நல்லதே.
ஒரு வெள்ளை பூண்டு எப்படி சாப்பிடும்?
உனது நேரம் டேட் மெக்ரா.
நான் ஒரு ஏன் சாப்பிட வேண்டும்?
இது புரியாத அளவுக்கு இருக்க வேண்டாம். நீ அதை எப்போதும் சாப்பிட வேண்டியதில்லை.
ஆமா.
சரி, ஆனால் முதலில் அனைத்து கூடுதல் பொருள்களையும் நீக்க வேண்டும்.
எனக்கு
அதுக்காக எனக்கு ஒரு பெரிய ஜாடி உள்ளது.
இப்போது அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள்.
அவர்களை உணர்வதற்காக மட்டுமே காதலிக்க. வா, என் வாழ்க்கையில் இதைவிட அருவருப்பானதை நான் வாழ்வு முழுதும் சுவைக்கவே இல்லை.
உதவி கேள். நாற்றத்தின் மூலத்தை நிசப்தமாக்க முயற்சி செய்ய வேண்டும். அது மிச்சம் என்று நினைக்காதே.
சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
முடி தூர்வாணியை வீட்டில பயன்படுத்த வேண்டாம். அது மிகவும் அபாயகரமானது.
அது அவள் வாயில் துர்நாற்றமில்லை. ஜூலி, நீ கொகோ காத்திருக்கிறாய். சீக்கிரமாக நமது பூண்டு சாப்பிடு.
ஓ சாமி, நிறுத்து. ஓ, நான் சிறியவனாக இருந்தபோது அதை வெறுத்து விட்டேன். என்னுடைய முகம் பச்சையாக மாறியதைக் கண்டால் உதவுங்கள். நான் கேட்டு கேள்கிறேன்.
அது எவ்வளவு அருவருக்கத்தக்க விஷயம். ஏன் உங்களுக்கு இந்த அவசரம்?
உங்களுக்கு எங்கு ஓடிவிட வேண்டும் என்றில்லை. இவ்வாறு நான் இந்த முத்தை விட முடியுமா?
வாவ், என்ன ஒரு படிப்போம், என்ன ஒரு வேகமும். ஜூலி, நீ செய்யறது தகவாலா?
ஓம் நம் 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 நம்.
அதுவே இனி பூண்டு வேண்டாம்.
அரே, நானும் இப்படி சுகந்தத்தை காத்திருக்கவில்லை. நான் உங்களுக்கு பொய் சொன்னேனா?
ஏய் க்ளீ, நான் மூச்சு விட முடியல. நான் விழுறது போல தோணுறது.
நன்கு வேலை செய்தது. இறுதியாக அறையில் துர்நாற்றம் இல்லை.
எனக்கு பலமாக மலர்ந்திருக்கிறது. ஆம் மனிதனே, எனக்கு டிஐசி டாக் டோயில் அதிர்ஷ்டம் இல்லை.
ஆனா
விலகி நான் திரும்பிச் செல்ல வேண்டும்.
ஆமாம், நாங்கள் செய்தோம்.
ஆம், நான் அங்கே நிறைய பரிசு பொருட்களை பெற நினைத்தேன். சரி, இப்போது உன்னிடம் ஒரு பட்டியல் உண்டு கென்னி. எனவே நீ ஆரம்பிக்கலாம்.
உனக்கு சாப்பிட கஷ்டம் இல்ல. உடன் திணற விரும்புகிறாயா? என்ன நல்லது? ஓகே, சரி, என் முறை.
ஆனால் இது உண்மையில் சிறியது. இறுதியாக இப்போதே நான் நிறைவடைய போகிறேன். கம்சாதான் நடக்கிறது.
நான் ஒரு இடம் பயின்று.
ஏனென்றால் எதுவும் வெளியே வரவே இல்லையே. என் கேண்டி எங்கே?
ஆ,
நான் மிகவும் திரும்பி போகிறேன். இன்னும் கொஞ்சம் ராம்பு. இப்போது மொத்த மேசையிலும் கோடை தப்பித்துச் செல்லும் எக்ஸ்கள் மற்றும் ஓஸ்கள். தெரியுமா? மீண்டும் அடிப்படை புரையான பாய்க்கால் கொண்டு அதை விரைவில் தேக்க முடியும். எனினும் முடிந்தது.
நீங்க தான் ஏகப்பட்ட புழு, நீ மட்டும்தான் மீந்திருக்கிறாய்.
சே.
ஏ சகோதரா, உன்னிடம் வெறும் பெரும் கண்டி இல்ல. நான் நிறைய சாதாரண பூச்சிகளை கொண்டிருக்கிறேன். வாவ், குதிரையின் மேல் கூட ஒரு இதயம் இருக்கிறது. இதோ மேலும் எல்லா கண்டியும் எனதுதான். ஆர்வமாக டிக் டாக்டர்ஸ். அதனால் நான் சில டஜன் தொகுப்புகளை விரைவாக சாப்பிடுவேன். ஏ, எங்களுடன் பகிர்ந்து கொள்வதே இல்ல. அருமை. ஹா, அது பரவாயில்லை. அவற்றை திரும்ப திருடுவதற்கான வழி எனக்கு தெரியும். டாடா, இனிப்புகள் நம் வசமே. அங்கே நிற்கிறீர்களா? கியாழ்வதை பற்றி உங்களுக்கு வெட்கம் இல்லையா? அப்படியா? நான் எதையும் நிரூபிக்க முடியாது. ஓ my, உங்களுக்கு ஒரு வேகமான பாடம் கற்பிக்கப் போகிறேன். பொறாமைக்கு கிடைக்கும் பழி உங்களை வெறுப்பானதாக இருக்கும்.
கைகளை
பொறாமை.
நான் ஒரு பொம்மை.
மேல் வை. அதை எடு.
எப்படி இருக்கு? என்னுடைய மெழுகு உருளியை எப்படி திருடுவது என்பதை கற்றுக்கொள்வீர்கள்.
எனக்கு உறுதி நண்பா, என்னிடம் டிக்டாக்ஸ் எதுவும் இல்ல. அதுக்கெல்லாம் நான் மாப்பிள்ள வாங்கினேன். அவற்றை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.